Thank you so much for all சோ love. உங்க அன்பிற்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி எல்லாம் ஒரு பெரிய குடும்பம் மாதிரிதான் எங்களுக்கு உலகம் ஃபுல்லா இருக்கிற நீங்க எல்லா அன்பு மணி உள்ளங்களும் நீங்க ஜ வீட்டுக்கு போங்க சேஃபா வீட்டுக்கு போங்க தேங்க்யூ அகேன் உலகம் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி நாராயணா கோட்லேருந்து

பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்